Hello my dear நண்பா நண்பீஸ், நான் உங்களில் ஒருவள் ஜேகே. எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்க நம்புற ஃப்ரெண்ட்ஸ். ஃபைன், கண்டினியூஸாக நம்ம வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். நேத்தி டே 2 ஓட நவராத்திரி வீடியோஸ், அதோட ஹிஸ்ட்ரிஸ் ப்ளஸ் நான் என்ன பண்ணினேன் அப்படின்றதையும் உங்களுக்கு நான் சொன்னேன், காமிச்சேன் எல்லாமே. இன்னைக்கு வந்து டே 3 ஓட நவராத்திரி. ஸோ டே 3 தேவி துர்கா அம்மா எந்த மாதிரியான அவதாரம் எடுத்திருக்காங்க அப்படின்னா சந்திரகாந்தா அவங்களோட அவதாரம் எடுத்திருக்காங்க. ஸோ சந்திரகாந்தா அம்பாளோட அவதாரம் தான் நம்ம டே 3 நவராத்திரி கோலு வந்து பூஜையா ரெப்ரசென்ட் பண்ணி அந்த அம்பாலை தான் நம்ம வந்து வழிபடுறோம். ஸோ சந்திரகாந்தா பேர்லயே வந்து சந்திரன் இருக்கு. அந்த அம்மா கிட்ட இல்லாம போயிடுமா சந்திரன்? ஸோ அம்மாவோட நெற்றிலேயே வந்து பிறை, சந்திரனோட பிறை இருக்கா. ஸோ அதனாலேயே இந்த அம்பாலை வந்து நம்ம வந்து சந்திரகாந்தா அப்படின்னு வந்து அழைக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த அம்பாளுக்கு நெற்றிக்கண், அதாவது தேர்ட் ஐ அப்படின்னு நெற்றிக்கண் வந்து எப்போதுமே ஓப்பன்லயே இருக்குமா. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நெற்றிக்கண் ஓப்பன்ல இருக்கிறதுக்கான காரணம், எப்பவுமே ஏதாவது ஒரு தீய சக்தி ஆகட்டும், நெகட்டிவிட்டி ஆகட்டும், தீயவர்கள் ஆகட்டும், எல்லாருமே எப்பொழுதுமே அழிக்கிற வல்லமை பெற்றது தான் அந்த நெற்றிக்கண். ஸோ அதுக்காகவே இந்த அம்பாளுக்கு வந்து எப்பவுமே அந்த தேர்ட் ஐ வந்து ஓப்பன்லயே இருக்கும். ஸோ இந்த அம்பாளை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா இந்த அம்மா மாதிரியே நம்மளுக்கு வந்து ரொம்பவே தைரியம், வீரம், நம்பிக்கை எல்லாமே ரொம்ப அழகா இந்த அம்மா நம்மளுக்கு பிளஸ் பண்ணுவாங்க. ஸோ கட்டாயமா எல்லாருமே இந்த அம்பாவை மிஸ் பண்ணாம வழிபடணும். ஸோ ஃபர்ஸ்ட் டே 1 2 3ன்றது ஒரு part of Navaratri, then 4 5 6, then 7 8 9 வரும். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் 1 2 3 நவராத்திரி வந்து இன்னையோட முடியுது நம்மளுக்கு. ஸோ இதுக்கப்புறம் வந்து செகண்ட் ஸ்டேஜ் அப்படின்றது சொல்லுவாங்க. ஸோ இந்த 1 2 3 நவராத்திரியில வந்து எல்லாருமே வந்து இதுல ரொம்பவே வந்து டிவைனா இதுல பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. இதே டிவைனிட்டியோட 4 and 5 plus 6 7 8 continue பண்ணணும். இன்னைக்கு எங்க வீட்டுல வந்து ரொம்ப ஸ்பெஷலா நாங்க அம்பாளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அவல்ல பாயசம் பண்ணோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ண ரொம்பவே நல்லா வந்திருந்தது அதோட அவுட்கம். அதோட லிங்க் வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயமா நான் வந்து பாயசம் பண்ண லிங்க் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். எப்படி வந்திருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணலாம். அண்ட் இன்னைக்கு எங்களோட பூஜால என்ன ஆட் ஆன், என்ன அடிஷன் பாத்தீங்கன்னா எங்களோட மரப்பாச்சி தாங்க. ஸோ மரப்பாச்சி வந்து நான் ஆல்ரெடி உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் வீடியோல ஷேர் பண்ணியிருந்தேன். மரப்பாச்சிக்கு உண்டான ட்ரெஸ் வந்து நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். So it is on the way அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மரப்பாச்சி பொம்மைகளுக்கான ட்ரெஸ் வந்து எங்களுக்கு இன்னைக்கு கிடைச்சிருச்சு. ஸோ அவங்களுக்கு அழகா ட்ரெஸ் பண்ணி ஆக்சசரிஸ் எல்லாம் போட்டு பொட்டெல்லாம் வச்சு மறுபடியும் அவங்க இடத்துலயே உட்கார வச்சிருக்கோங்க. ஸோ இந்த ஒரு ஆட் ஆனும் எங்களோட பிருந்தாவனம், எங்களோட குட்டி பிருந்தாவனமும் வந்து அதோட ப்ரோக்ரஸை வந்து இன்னைக்கும் அழகாக வெளிப்படுத்தி இருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன் எங்களோட பிருந்தாவனத்தோட ப்ரோக்ரஸ். ஸோ இதோட ப்ரோக்ரஸ் நாளைக்கு எப்படின்றத வந்து நான் காட்டுறேன். நீங்க மிஸ் பண்ணாம எங்க வீடியோ ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் கமெண்ட்டும் பண்ணுங்க. தன்யவாத். நான் உங்களில் ஒருவள் ஜேகே.